Om Sairam. என் அன்பு குழந்தையே, பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாக கொண்டவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள் என்றும், ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலுமிருந்து ஏன் துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கிறாய். உன் கேள்வி நியாயமானதுதான். உன் கேள்வி நியாயமானதுதான். இதுதான் வாழ்க்கையின் நியதி. மனிதனாக அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டு விட்டாய்? பொய்யே பேசாத ஹரிச்சந்திரன் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ தங்கமே, இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. உலகம் போற்றும்படிதான் வாழ்வான், வாழச் செய்வேன். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து நிற்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ என்னை மட்டும் பார். யாம் இருக்க பயம் இருக்கக்கூடாது. நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உனக்குள் உள்ள சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. சோதனை கட்டத்தையே கடக்கப் போகிறாய் என்று தான் சொல்கிறேன். எல்லா செல்வங்களும் ஒட்டு மொத்தமாக உன்னை வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றம் உண்டாகும். உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். நிகழ்கால வாழ்வு என்பது மிக மிக முக்கியம் தங்கமே. எதிர்காலம் நல்லதாக அமையணும்னா இந்த சாயின் அறிவுரை கேட்டு அதை புத்தியிலும் மனதிலும் நிலைநிறுத்திக்கோ. நிச்சயம் நல்லது நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கை மட்டும்தான் இனி உனக்கு. உன் அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. ஏன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்கிறாய்? நேரம் வரும்போது புரிந்து கொள்ளட்டுமே. நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் தாமதமாகி விடுகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறப்போகிறது தங்கமே. ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விட்டு அவர்களிடமிருந்து விலகிக்கோ. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நாமும் அவர்களுடன் சமமாக வாக்குவாதம் செய்தால் உன் நிம்மதிதான் கெட்டு போய்விடும். நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அதை விட்டு நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று இருக்கக்கூடாது. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காது என்று தான் சொல்கிறேன். வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகில் நிரந்தரம் என இருவரை நினைச்சிக்கோ. ஒன்று உனக்குள் இருக்கும் நான், உனக்குள் இருக்கும் நான் என்னொன்று ஆத்மா தங்கமே. யார் உன்னை விட்டு விலகினாலும் இந்த சாயி ஒரு முறை கூட உன்னை விட்டு விலகவே மாட்டேன். உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே மேலும் காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதான். ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டிக்காட்டி நோகடிப்பதுதான் இந்த மனித இயல்புக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதால் என்பதாயின் உன்னுள் ஒன்றை கேட்டுக்கோ. நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்தி விடுவார்கள். அதனால் யார் மீதும் குரோதம் கொள்ளக்கூடாது. அதுவே கர்மமாகிவிடும். அதுவே கர்மமாகிவிடும் தங்கமே. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பழகித்தான் பாரேன். செல்வமே, சந்தோஷத்தை நிலைக்க வைக்க என்னால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து கோ தங்கமே. தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசுக்கள் தானாகவே தங்கிவிடும். அதுபோல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அவைகள் அடங்கிவிடும் தங்கமே. நிச்சயமாக அடங்கிவிடும். நீ சந்திக்கும் தோல்விகள் தான் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று, உன்னை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவேனோ என்று பயம் வந்துவிட்டது உனக்கு. செல்வமே, மாயையும் உன் விதியும் உன்னை வாட்டி படைக்கும் போது, ஆட்டி வைக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தையும் மாற்றுவேன். தொடர்ந்து தோல்விகளை பெற்றுக்கொண்டு வருகிறாய், தொடர்ந்து ஏமாற்றங்களை பெற்று வந்து கொண்டிருக்கிறாய். அதனால் என்னை நீ நம்ப மறுக்கிறாய். ஆனால் அதற்காகவே நீ செய்யும் செயல்களை நம்பாமல் இருந்தால் எப்படி? நம்பிக்கையோடு இரு. நீ சந்தேகமோ கேள்விகளோ இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது எது அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கோ தங்கமே. செல்வமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். உண்மைதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை தங்கமே. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். எத்தனை சோதனைகளாக இருந்தாலும் என்னப்பா பார்த்து கொள்வார் என்று போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. நான் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ பிறரை பற்றி ஆராயக்கூடவே கூடாது. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கிவிட்டுள்ளேன். என்னுள் இனி நீ புலம்பியது போதும், உன்னுள் இனி புலம்பியது போதும். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலம்தான். நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்ற வைக்கப் போகிறேன்.
என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி சென்று கொண்டே இருக்கிறேன் தங்கமே. உன்னை எப்போதும் பாதுகாத்து கொண்டு கொள்வேன் என்பதில் சிறிதும் சந்தேகம் கூடாது உனக்கு. உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு நீ பிறருக்கு உதவி செய்து கொண்டே இரு. உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் அப்பா உனக்காக தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. உன்னை ஊரே போற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆனந்தம் பொங்க இனி வாழப்போகிறாய். அதனால் தான் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்று ஆணித்தரமாக சொன்னேன். இனிமேல் உன்னை அளவிட மாட்டேன். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். உனக்கு நல்லதொரு எதிர்காலம் உருவாக்கி தருவேன். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கச் செய்வேன். விரைவில் உன்னை நிரந்தரமான நல்லதொரு வேலையில் நிச்சயமாக அமர வைப்பேன். உனது திறமைகள் அனைத்தும் வெற்றிகரமாக வெளிப்படப் போகிறது தங்கமே. நாளை உனக்கு அற்புதமான விடியல் தங்கமே, அற்புதமான விடியல். இனி நீ மரியாதை இல்லை இட இல்லாத இடத்தில் நின்று கூட பேசக்கூடாது. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து மகிழ்ச்சி பெறப்போகிறாய் தங்கமே. நல்லது நடந்தே தீரும் தங்கமே. உனக்கு இப்போ துணிவு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவோடு தாண்டி செல், கடந்து செல். நகராமல் அதே இடத்தில் நிற்கக்கூடாது. அனைத்தையும் எதிர்கொண்டு வா. என்ன ஆனாலும் சரி, நல்ல தீர்வு கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன். எல்லாமே சில காலம்தான் நினை. ஒவ்வொன்றையும் கடந்து போனால் தான் நிறைய அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்ற அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் எது வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் வேண்டவே வேண்டாம். எதுவும் கடந்து போகும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.